அம்மாவை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு காலையிலே எழும்பி கடகடன்னு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மாட்ட கேட்டிருந்தேன், அம்மா ஏதாவது பண்ணி கொண்டு வரணுமான்னு. எங்கள் அம்மா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு தோணுச்சு, அம்மா உங்கள் கையினால் எனக்கு சாப்பிடன்னு ஆசையாக இருக்குது, அதனால் புளியோதரை பண்ணிருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். என்னமோ திடீர்னு வந்து ரொம்ப ஆசையாக இருந்து, இல்லைன்னா மீன் குழம்பு தான் வச்சு கேட்பேன். ஆனால் இந்த திருப்ப வந்து புளியோதரை பண்ணிருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் எங்கள் அம்மா கொஞ்சம் உடம்பு முடியலை தான், இருந்தாலும் எனக்கும் அவங்க கையினால் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக புளியோதரை தான் சாப்பிடணும்னு ஆசை. புளியோதரையும் துவையலும் அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. நானும் காலையில் வந்து எலும்பி கோவக்காய் பொரியலும் சுல்லுன்னு ஒரு ரசமும் வச்சுட்டேன். பீட்ரூட் ரைஸ் பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் பசங்க வந்து அது வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் பசங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணி கொடுத்து நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தான் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். ஆனால் அம்மா கொஞ்சம் முடியலை தான், இருந்தாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி துவையெல்லாம் அரைச்சி புளியோதரையும் பண்ணிட்டாங்க. வந்ததோடு எடுத்து சாப்பிட்டோம். அதுவே அதே கைப்பக்குவம் தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அம்மா வந்து லெமன்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. பத்தாததுக்கு நாங்களும் பறிச்சுட்டு அப்படி நானும் எங்கள் அக்காவும் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதில் நாட்டு நெல்லிக்காய் நிறைய இருந்து அம்மாவுக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு கிளம்பிட்டோங்க.